Hi viewers, welcome to my channel. Good morning. வாழ்க வளமுடன். நம்ம இப்போ நேற்றுக்கு லாஸ்ட் வீடியோவில் இந்த பொம்மையை ஃபுல்லாக பார்த்து இந்த கால் ரெண்டு போட்டு வர சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம காலை ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணி சின்னதாக ஒரு இது போட்டோம்னா ஸ்டிஃபாக நிற்கும் அது. இப்போ நான் ரெண்டாவது கால் போட்டிருக்கும்போது பார்த்திங்கன்னா இதை இந்த பக்கம் இப்படி ஒயர் வந்திருக்குது காலினுடைய இந்த சைடு. இப்போ என்ன பண்ணணும், இந்த இடது கை ஒயரில் ரெண்டு கருப்பு மணி, வலது கை பக்கம் ஒயரில் ஒரு கருப்பு மணி. ஓகேவா? இப்போ இந்த ஒயரை இதோ இந்த காலினுடைய இந்த பக்கம் ஒரு மணி இருக்கு இல்லையா, ரெண்டு காலுக்கும் நடுவில் வர போல் இந்த மணியில் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இப்படி விட்டு இந்த மணியில் விட்டு விட்டு அதே போல் இந்த பக்கம் ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு முதல்ல கோத்தோம் இல்லையா, இந்த மணியிலையும் விட்டு இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இதோ இங்கே வந்திருக்குது இல்லைங்களா? இப்போது இந்த ரெண்டு காலையும் ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இடது கை பக்கம் ஒரு கருப்பு மணி, வலது ஒயரில் ஒரு கருப்பு மணி, ரெண்டுத்தையும் சேர்த்துக்கு ஒரு மணி கோப்பம் பார்த்தியா? அதை தோ இந்த காலினுடைய உள்பக்கமாக இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது காலை பார்த்தா போல் ஒரு கருப்பு மணி இருக்கு இல்லையா, அதில் இந்த ஒயரை இந்த பக்கம் விட்டு எடுக்கணும், இந்த ஒயரை ஆப்போசிட் சைடு விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இங்கேயும் ஒரு மணி டைமண்ட் வந்துருச்சா? நாலாவது மணி டைமண்ட் ஓட்ட மணியாக இருக்குது. ம் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த ரெண்டு காலும் இப்போ ஒன்றா ஜாயின் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த பக்கம் இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு மணி போட்டிருக்கேன் இல்லையா, ஒரு டைமண்ட், அதே போலயே இந்த பக்கம் வரணும். இந்த ஒயரை இந்த மணியில் கொடுத்து இந்த வெளிப்பக்கமாக ஒரு கருப்பு மணி இருக்கு இல்லையா, அதில் விட்டு எடுத்துக்கோங்க. அதே போலயே இந்த மணியை இந்த சைடு கருப்பு மணியில் விட்டு ஆப்போசிட் சைடில் விட்டு எடுத்துக்கிடுங்க. இப்போ இடது கை சைட்லேயே, ஏன்னா லைன் மாற்றணும் நம்ம. இப்போ இடது கை சைட்லேயே மூணு கருப்பு மணியை கோத்துக்கிடுங்க. மூணாவது மணியில் வலது கை ஒயரை விட்டு எடுங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு டைமண்ட் நமக்கு வந்திருக்கும். அந்த மணி பாருங்கள், நாலு நாலு மணியாக கோத்தது அஞ்சு டைமண்ட் வந்திருக்கும். ரெண்டு வந்து ஏற்கனவே காலில் இருக்கிற டைமண்ட், இந்த காலுக்கு இந்த பக்கம் ஒன்று, இந்த காலுக்கு இந்த பக்கம் ஒன்று, ரெண்டு காலையும் சேர்த்தா போல் ஒரு டைமண்ட். இப்போ இதே போல் இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு லைன் போடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த இடது கை ஒயரில் மூணு மணி கோத்துக்கிடுங்க. மூணாவது மணியில் வலது கை ஒயரை விட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம கீழே வந்த அந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ இடது கை ஒயரில் ரெண்டு மணி, இதெல்லாம் நான் ஒவ்வொன்றும் ஏன் இவ்வளோ சின்ன சின்னதாகவே போடுறேன்னா, இதெல்லாம் கிளியராக கற்றுட்டா நீங்கள் எந்த இதை போடும்போதும் இதெல்லாம் நீங்களே போட்டுக்க முடியும். நான் கொஞ்சம் வேகமாகலாம் போட்டு உங்களுக்கு முடிச்சிட்டேன்னா ஒரு ஒவ்வொரு பொம்மைக்கும் இப்படி இருக்கணுன்றது இல்லை. நான் இந்த ஒரு பொம்மைக்கு அழகாக எப்படி எப்படி இந்த மாதிரி ஜாயின் பண்ணணுன்றதை சொன்னேன்னா நீங்கள் அடுத்ததெல்லாம் போடுறப்போ நீங்களே அழகாக போட்டுக்கலாம். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். ஓகேவா? ஒரு பதினஞ்சு நிமிஷமாக இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப்பையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இல்லைன்னா ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரமாக எல்லாத்தையும் அப்படியே போட்டு முடிக்கலாம். வேண்டாம் அப்படின்றது தான். கொஞ்சம் போக போகன்னா நீங்கள் அதெல்லாம் நீங்களே பண்ணிப்பீங்க. அப்போ நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடலாம். இப்போ ரெண்டு மணி ஒயரை இடது கை பக்கம் கொடுக்கணும். எடுத்து மறுபடியும் ஒரு இந்த பக்கம் இந்த கீழே இருக்கிற அடுத்த மணியில் இப்போ இடது கை பக்கம் ஒயரில் ரெண்டு மணி.